Hello viewers, welcome to Magizhambu channal. இன்றைக்கி மகிழினி கிச்சனில் சிறுதானிய கொழுக்கட்டை, நீர் உருண்டைன்னு சொல்லலாம். இது சிறுதானியம் என்னென்ன கலந்ததுனாக்கா கம்பு, கேவுரு, சோளம், கோதுமை, இதோட கொண்டக்கடலை, பொட்டுக்கடலை, பச்சை பயிறு. பச்சை பயிறுனா பாசிப்பருப்புன்னு சொல்லுவீங்களா, முழு பயிறு. இதெல்லாமே வறுத்து மிஷினில் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருங்க. கொரகொரப்பாக, நைஸாக கிடையாது, நைஸ் பவுடர் கிடையாது, கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். இது தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், வரமிளகாய், கறிவேப்பிலை, தேங்காய், உப்பு ரெண்டும் சேர்த்துக்கிறதுக்கு. இதை எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு பார்ப்போம். இப்போ செய்ய போகிறேன். முதல்ல இதில் எண்ணெய் சட்டி வச்சு அதில் தாளிக்க போகிறேன். தாளிக்க கொடுத்துருக்க எல்லா பொருளையும் அப்படியே தான் கொட்டுறேன். கறிவேப்பிலை, கடுகு வெடிச்சிருச்சு, கடலைப்பருப்பு செவந்துருச்சு. கறிவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு தண்ணி ஒரு டம்ளர் மாவுக்கு ஒரு டம்ளர் தண்ணி, 1க்கு 1, 1:1. அது போகிறோம். இந்த மாதிரி கொழுக்கட்டைக்கெல்லாம், எல்லா கொழுக்கட்டை வகைக்கும் 1க்கு 1 தண்ணியே போதுமானது. அப்புறம் இந்த தண்ணியில் தேவையான உப்பு, நமக்கு தான் திட்டம் தெரியும் ஓரளவுக்கு, அந்த திட்டத்துக்கு உப்பு போட்டுக்க வேண்டியது தான். இதை மூடி வச்சு கொதிக்க வைக்கணும். கொதிக்கும்போது தேங்காய் போட்டால் போகிறோம். அதுக்கப்புறம் இப்போ தண்ணி கொதி வந்துடுச்சு. தேங்காய் எடுத்து வச்சுருந்த தேங்காயை அதில் கலந்துக்குவோம். நல்லா கொதி வந்துருச்சு. கொதி வந்தப்புறம் சிம்மில் வச்சுக்கிட்டு அடுப்பை இந்த மாவை கொட்டி கிளறணும். முதல்ல எல்லாமே வறுத்த மாவு கட்டி பிடிக்க தான் செய்யும். சரி பண்ணிக்கணும் நம்ம, அப்புறம் உடச்சிக்கணும் கட்டியெல்லாம்.
மாவு இப்படி தான் ஏதோ கிளறியாச்சு. இதை இனிமேல் உருண்டையாக பிடிச்சி இட்லி பானையில் ஆவியில் வேக வைக்கணும். அவ்வளோதான். ஆறணும் கொஞ்சம் நேரம். இது ஆற வச்சு நல்லா வந்திருக்கு அழகாக. கொழுக்கட்டை ஷேப்பில் வேணுமா உருண்டை ஷேப்பில் வேணுமான்னு நாம் முடிவு பண்ணிக்கிட்டு அதே மாதிரி செய்யலாம். நான் இப்போ கொழுக்கட்டை போல் தான் செய்ய போகிறேன். அப்புறம் ஆவியில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா வெந்து வந்துடும். மாவு கிளறி கொழுக்கட்டையாக பிடிச்சிட்டேன். இனிமேல் ஆவியில் வைக்க வேண்டியது தான். கம கமன்னு வாசனையோடு வருது. வெந்துருச்சான்னு பார்ப்போம். எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பாதி வெந்த மாவு தானே, அதனால் சட்டுன்னு வெந்துடும். இது நல்லா வெந்துருச்சு. நிறுத்திட்டு இறக்க வேண்டியதுதான். அடுப்பை நிறுத்தியாச்சு. சிறுதானிய கொழுக்கட்டை சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இதை எதுவும் தொட்டுக்கணும்னு தேவையில்லை. தேவைப்பட்டால் சட்னி தொட்டுக்கலாம். தேங்காய் சட்னி, சாம்பார் எதுவும் தொட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த கார கொழுக்கட்டை சும்மாவே சாப்பிடலாம். Okay, thank you.